சென்னை நந்தம்பாக்கத்தில் வசந்த் & கோ தீபாவளி சிறப்பு கண்காட்சி தொடக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தொடங்கி வைத்தார். சென்னை நந்தம்பாக்கத்தில் இந்தியாவின் முன்னணி நிறுவனம் வசந்த் & கோ சார்பில் 3 நாள் சிறப்பு விற்பனை மற்றும் கண்காட்சி தொடங்கியுள்ளது. அந்நிறுவன தலைவர் மற்றும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ரிப்பன் வெட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் உலக பிராண்டுகள், லேட்டஸ்ட் ஏஐ டெக்னாலஜி தயாரிப்புகள், மொபைல் போன்கள், ரெஃப்ரிஜரேட்டர்கள், வாஷிங் மிஷின்கள், ஏசி மற்றும் வீட்டு தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிறப்பு டோக்கன் கன்ஸ்டர்ட் மூலம் பம்பர் பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு தினமும் ஒரு iPhone வெல்லும் வாய்ப்பு உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறைந்தது 5000 ரூபாய் பொருள் வாங்குபவர்கள் தீபாவளி சிறப்பு பரிசில் கலந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். செய்தியாளர் ரமேஷ்.
அண்ட் இதுவும் ஸ்பேஸ் இருக்கு. ஸோ மூணு ஸ்பேஸ் இருக்கு.
Hello hello, company staffs, Vasanth and Co staffs, ஒரு 10 மணிக்கு இனாகிரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதனால எல்லாரும் வந்து ஒரு ஃப்ரண்ட்ல ஆஜராகிற மாதிரி மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது கார்பரேட்டு நாங்கள் பண்ணிக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ண போகிறோம். நீங்கள் ஒன்றுமே ரெடி பண்ணல மொபைல். சந்தோஷமா இருக்கு. இனி தீபாவளி முடிச்சு தான் கேட்கணும். நான் போட்டுட்டே போட்டு அடிச்சேன். இங்க இருக்கீங்களா? இந்த சைடில் என்ன பண்ணுவோம்? வா மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா மேடம். ரெடி ஆகிட்டே இருக்கா? பின்னாடி போகணுமா இல்லை அவங்க ஸ்டாண்டு?
கொஞ்சம் கீழே.
இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் & கோ தீபாவளி சிறப்பு தள்ளுபடி முன்னிட்டு இன்று சென்னை ட்ரேட் சென்டரில் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை வந்து சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற உள்ளது. அதை இன்னைக்கு கோலாகலமாக நம்ம திறந்திருக்கிறோம். இதுல வந்து எல்லா உலகத்தரம் வாய்ந்த எல்லா பிராண்டுகளும் அவங்களுடைய லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஏஐ டெக்னாலஜி உள்ள ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், மொபைல் ஃபோன்ஸாக இருக்கட்டும், டெலிவிஷனாக இருக்கட்டும், ரெஃப்ரிஜரேட்டர், வாஷிங் மிஷின், ஏசி, ரோபோட்டிக்ஸ், அதாவது வேக்யூம் கிளீனர்ஸ், இது எல்லாமே வந்து பல மிக்சி கிரைண்டர்ஸ், எல்லாருக்கும் தேவையான எல்லா வீட்டு உபயோகப் பொருட்களும் ஒரே இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய வந்து ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இது கண்டிப்பாக இதை தவற விடாமல் நீங்கள் வந்து இந்த விற்பனையை வந்து பயன்படுத்திக் கொள்ளணும். தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக வந்து குலுக்கல் முறையில், அதாவது ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலியமா வந்து குலுக்கல் முறையில் வந்து நமக்கு பம்பர் பரிசாக ஐந்து கார், ஐந்து பைக், ஐந்து ஸ்கூட்டி, அது மட்டும் இல்ல கிட்டத்தட்ட 1500 பொருட்கள் வெல்லும் வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்கன்னு சொல்றேன்.
நிகழ்ச்சி எத்தனை நாள் நடக்குது? ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ஏதாவது?
நான் இப்ப சொன்ன மாதிரி வந்து இப்ப எல்லா பிராண்ட்லயும் வந்து ஸ்பெஷல் பிரைஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா தீபாவளி முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி மட்டும் இல்லாமல் வந்து இங்க சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து வாங்குபவர்கள் தினமும் ஒரு iPhone வெல்ல ஒரு வாய்ப்பும் இருக்கு. அது போக தீபாவளி ஆஃபர்ஸும் இருக்கு. அதே மாதிரி எல்லா தயாரிப்பாளர்களும் அவ்வளவு பொருட்களுக்கு வந்து சிறப்பு பரிசும் கொடுக்குறாங்க.
ஸ்லோகன் கான்டெஸ்ட் இது பண்ணுங்க, மினிமம் பர்ச்சேஸ் வேல்யூ இருக்கா?
5000 ரூபாய்க்கு மேல் வாங்குபவர்கள் வந்து ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலியமா வந்து இந்த இதுல கலந்துக்கிறாங்க.